abirami anthathi பாடல். இந்த பாடலை தினமும் கூறுவதால் நமக்கு நல்ல ஞானமும் நல் வித்தையும் கிட்டும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி abirami எந்தன் விழுத்துணையே. உதய சூரியனின் செம்மையான கதிரைப் போலவும் உச்சித் திலகம் என்கிற செம்மலரைப் போலவும் போற்றப்படுகின்ற மாணிக்கத்தைப் போலவும் மாதுள மொட்டைப் போலவும் ஒத்து விளங்கும் மென்மையான மலரில் வீற்றிருக்கின்ற திருமகளும் துதிக்கக்கூடிய வடிவை உடையவள் என் abirami ஆகும். அவள் கொடி மின்னலைப் போன்றும் மணம் மிகு குங்குமக் குழம்பு போன்றும் சிவந்த மேனி உடையவள். இனி அவளே எனக்கு சிறந்த துணையாவாள்.